ஏம்மா, எம்புட்டு நேரம் இப்படி நின்னுகிட்டே இருப்பீங்க? செத்த உக்காருங்க. என் பொண்டாட்டி கண்டிப்பா சாவியை கண்டுபிடிச்சு நகை எடுத்துட்டு தான் வருவா. அவ சாவியை கண்டுபிடிச்சிருவான்னு எனக்கு தெரியும். பீரோல நகை இல்லையே, நான்ல மாட்டிக்குவேன். இப்ப என்ன சொல்லி சமாளிக்கிறது?
அம்மா, என்னம்மா ஆச்சு? ஏன் உடம்பெல்லாம் இப்படி வேர்த்து ஊத்துது?
அது ஒண்ணும் இல்லையா, அது ஒண்ணும் இல்லை, சும்மாதான். உள்ள கொஞ்சம் புழுக்கமா இருக்கா, அதான்.
சரி சரி, நீங்க ஒன்றும் பதட்டப்படாதீங்க. பீரோ சாவி காணோம்னா என்ன ஆயிர போகுது? நம்ம யாரையாவது விட்டு பீரோவை உடைக்க சொல்லிக்கலாம். அப்புறமா பூட்டு புது பூட்டா போட்டுக்கலாம்.
ஆமாம்மா, இதுக்கெல்லாம் போய் எம்புட்டு பதறிக்கிட்டு.
போன வாட்டி இப்படிதான்டா, பீரோ சாவியை காணோம்னு அம்மாவுக்கு மயக்கமே வந்துருச்சுன்னா பாத்துக்க.
ஆமாண்ணே, உமா சொன்னா. அம்மா, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ரொம்ப யோசிக்காதீங்கம்மா. பீரோ சாவி காணாம போனா என்ன, கண்டுபிடிச்சிக்கலாம், இல்ல வேற சாவி போட்டுக்கலாம். அடே பாவி, பீரோ சாவியை காணோம் இல்லடா, நீ வாங்கி கொடுத்த நகை அம்புட்டையும் காணோம்னு வந்து சொல்லுவாளுக. இப்ப அதுக்கு நான் என்ன பதில சொல்றது தெரியாம தானே நின்றுட்டு இருக்கேன். ஏம்மா, இன்னும் உங்களுக்கு வேர்வை நிக்கலையே, வரீங்களா? சித்த வெளியே காத்தாட போய் நிப்போம். ஆ, போவோம், வா வா வா, போவோம் போவோம்.
யாரும் எங்கேயும் போக கூடாது.
என்ன உமா, நீ போனா வெற்றி தான் எனக்கு தெரியுமே. சாவியை கண்டுபிடிச்சு நகை எடுத்துட்டு வந்துட்டியா?
சாவியெல்லாம் கண்டுபிடிச்சாச்சு.
என்ன, நான் சொன்ன மாதிரியே உமா எப்படி கண்டுபிடிச்சிட்டா பாத்தீங்களா சாவியை?
ஆமாய்யா தம்பி, இனிமே ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம நகையை கொண்டு போய் அடகு வச்சு டெபாசிட்டை கட்டிடலாம்.
சரியா சொன்னீங்கண்ணே.
மல்லிகா, நகை எங்கம்மா? கையோட எடுத்துட்டு வந்திருக்க வேண்டியதானே? இதுக்கு ஒரு வாட்டி போவியா?
போ, போய் எடுத்துட்டு வா உமா. அண்ணியை கூட்டிட்டு போய் எல்லா நகையும் எடுத்துட்டு வா. பீரோவை திறந்து பார்த்துட்டாளுக, உள்ள ஒண்ணுமே இல்லைன்னு இப்ப சொல்லிடுவாளுகளே. இப்ப நான் என்னத்த பண்ண? எதுக்கு சும்மா மச மச நிக்கிறீங்க? போய் எடுத்துட்டு வாங்க.
என்னத்தை எடுத்துட்டு வர சொல்றீங்க?
ஏம்மா, என்னம்மா கேள்வி இது? போய் நகையை தானே எடுத்துட்டு வர சொல்றோம். நேரம் வேற ஆயிட்டு இருக்குமா, சீக்கிரமா எடுத்துட்டு வாங்க.
ஐயோ ராமா, இப்ப நான் என்னத்தை எடுத்துட்டு வந்து நீட்டேன்?
அண்ணி, என்னாச்சு? உங்க முகமே சரியில்லை. உமா, உன் முகமும் ஏன் ஒரு மாதிரி இருக்கு?
என்ன ஆச்சு மல்லிகா? ஏன் இப்படி தலையை பிடிச்சிட்டு இருக்க? என்னன்னு சொல்லு.
போச்சு, எல்லாம் போச்சு. இன்னைக்கு கூண்டோட கைலாசம் தான். அலமேலு, ரெடியா இருந்துக்கடி. பெரியவ மட்டும் இருந்தாலே நம்மள வச்சு செய்வான். இன்னைக்கு சின்னவன் வேற இருக்கா, நம்மள கொன்னே போட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. செத்த.
மாமா, பீரோல துணிமணி, சாமான் சட்டி, போர்வை ஜமுக்காலம் அப்படின்னு எல்லாம் இருக்கு. ஆனா இந்த நகையை மட்டும் காணோம் மாமா.
என்னது, நகையை காணுமா?
ஆமாய்யா தம்பி, நானும் பீரோ ஃபுல்லா அலசி பார்த்துட்டேன். சாவி பீரோ மேலேயே தான் இருந்துச்சு. பீரோ மேல இருந்து சாவி எடுத்து திறந்து பார்த்தா பீரோக்குள்ள நகை ஒன்னையும் காணோம். ஒரு பொட்டு தங்கம் இல்ல. ஆமாங்க, நானும் தேடி பார்த்துட்டேன், அங்க ஒண்ணும் இல்ல.
சும்மா உளறாதீங்க. வீட்டுல வச்ச நகை எங்க போகும்? சரியா பாக்குறதுக்கு இல்ல.
ஆமா, ஒண்ணுக்கு ரெண்டு பேரையும் நாங்க அமிச்சோம் பாத்தியா? எங்களை சொல்லணும், நாங்களே போய் பார்த்துருக்கணும்.
எப்பா சின்னவரே, ஒண்ணுக்கு நாலு வாட்டி நாங்க ரெண்டு பேரும் திருப்பி திருப்பி பார்த்துட்டோம்ப்பா. உள்ள ஒண்ணுமே இல்ல.
வீட்டுல வச்ச நகை எங்க போகும்? அலமேலு, அப்படியே நைஸா எஸ் ஆயிடு.
ஏம்மா நில்லுங்க. ஐயையோ கூப்பிட்டானே, இப்ப நான் என்னத்த சொல்ல, ஏதுன்னு சொல்ல, எப்படின்னு சொல்ல, இன்னைக்கு செத்த நானு. ஐயோ சொல்லியா, என்னத்த சொல்ல சொல்றீங்க? உங்கள்ட்ட தானே நகையெல்லாம் கொடுத்து வச்சிருந்தோம். பீரோல பொட்டு தங்கம் இல்லைன்னா நீங்க தான் பதில் சொல்லணும். நகையெல்லாம் எங்க?
எம்மா, அது எங்களோட இத்தனை வருஷம் உழைப்புமா, எங்கன்னு சொல்லுங்க.
ஐயா அது வந்து
ஏத்த, தயவு செஞ்சு எங்கன்னு சொல்லிடுங்க அத்தை. என் வீட்டுக்காரரோட வேலையே உங்க கையில தான் இருக்கு. தயவு செஞ்சு கொடுத்துருங்க அத்தை.
கிழவி என்ன சொல்லுதுன்னு பாப்போம். தமிழ், நீ இப்படி சாதாரணமா மாற்ற ஆளே கிடையாது. யோசி யோசி யோசி, உனக்குன்னு ஒரு ஐடியா சிக்காமையா போயிடும். சமாளி. ஆ சூப்பர் ஐடியா, இதையும் யூஸ் பண்ணிக்க. இம்மா சொல்லுங்க, பதில் ஒன்றும் பேசாம அப்படி நின்னா என்னன்னு நினைக்கிறது? ஐயா ஒண்ணு மைதையா, நானும் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு ஆடி போய் நிக்கிறேன். மனசு ஃபுல்லா துக்கம், தொண்டை இடைக்குது, பேச முடியாம நிக்கிறேயா.
எம்மா என்ன சொல்றீங்க? உங்ககிட்ட கொடுத்த நகை உங்களுக்கு தெரியாம எங்க போவோம்?
ஐயா ரொம்ப நாளாவே சாவி காண போய் போய் கிடைக்குதுயா. ஒருவேளை நமக்கு தெரியாம யாராவது வீடு கூட திருடி இருப்பாங்களோ? ஏம்மா என்னம்மா இது, நம்புற மாதிரி இல்லையே. ஏய்யா பெத்த தாயவே சந்தேகப்படுறியா? ஏம்மா சந்தேகம்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இருந்தாலும் கேட்குறேன், எப்படி உங்களுக்கு தெரியாம நகை வெளில போவோம்? சாவியும் வேற எங்கேயும் போல, பீரோடுக்கு மேலதான் இருந்துச்சு. ஐயோ ஆண்டவா, ஏன் என்ன இப்படி சோதிக்கிற? பெத்த பிள்ளைகளே என்ன நம்பலையே, இன்னும் இந்த உசுரையே வச்சிருக்க. கூட்டிட்டு போக வேண்டியதானே. இனிமே இந்த கட்டை இருந்தா என்ன, நெருப்புல வெந்தா என்ன?
எப்பா, நடிகர் திலகம் சாவித்ரி இன்னும் சாவல, இந்த கிழவி ரூபத்துல உயிரோட இருக்காங்க. எம்மா என்ன நடிப்பு! ஊர் உலகத்துல இப்படி ஒரு ஆக்டிங்க நான் பார்த்ததே இல்லையா, சான்ஸே இல்லை.
அம்மா அம்மா நீ ஒன்றும் தப்பா எடுத்துக்காதம்மா, வருத்தப்படாத. நான் ஏதோ நகையை காணாமேங்கிற கோவத்துல கேட்டுட்டேன். சரி விடு விடு, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் நின்று யோசிப்போம்.
அம்மா அழாதம்மா, நீ அழுத எங்களால தாங்க முடியாதுன்னு உனக்கு தெரியாதா என்ன? அம்மா நீ அழுகையை நிறுத்துமா, தெரியாம ஏதோ தம்பி கேட்டுட்டான்.
அம்மா சாரிம்மா, என்ன மன்னிச்சிருமா. ஐயா என்ன இப்படி சந்தேகத்துக்குள்ளாக்குனதுக்கப்புறம் நான் இருந்தா என்ன போனா என்ன, விடு, நான் ஒரேடியா போய் சேர்ந்துடுறேன். ஏதோ ஒரு ஆத்துலயோ குளத்துலயோ விழுந்து செத்தாலும் கேட்க நாதி இல்லை, தூக்கி போட ஆள் இல்லை. விடு விடு. ஒண்ணுக்கு ரெண்டு பிள்ளைய பெத்தோம் ஒண்ணுக்கு பிரோஜனம் இல்லையே. என்னையே இப்படி நிக்க வச்சு கேள்வி கேட்டுட்டானுங்க. இனிமே இந்த உசுறு இருந்தா என்ன போனா என்ன? தென்னைய வச்சா இளநீர், பிள்ளைய பெத்தா கண்ணீருங்கிறது எனக்கு சரியா தானே இருக்கு.
அழாதீங்க அத்தை. ஏதோ நகையை காணமேங்கிற கோவத்துல ஏதோ பேசியிருப்பாங்க. அழாதீங்க அத்தை. நம்ம தேடி கண்டுபிடிச்சிருவோம், கலங்காதீங்க.
அடடா, நம்ம ஆக்டிங் ஒர்க் அவுட் ஆகுது, எல்லாரும் நம்பிட்டாங்க. அலமேலு அப்படியே கண்டினியூ பண்ணு. நீ அழுதா குடும்பமே தாங்காதுமா, கண்ணை தொடமா.
எம்மா வெளியால பேசுனது நம்ம தானே, மன்னிச்சிருமா, தெரியாம பேசிட்டோம்.
சரியா, போனது போகட்டும், மறுபடியும் ஆக வேண்டியதை பார்ப்போம். நகை போனா போகுது, இப்ப வேலை எப்படி காப்பாத்துறதுன்னு பாருங்கய்யா.
அது எப்படி விட முடியும்? ஒரு ரூபாவா 2 ரூபாவா?
இம்புட்டு நகையும் இன்னைக்கு தங்கம் விற்கிற விலைக்கு விட்டுட்டு உட்கார முடியுமா என்ன?
ஆமாம்மா, நீ சொல்றது வாஸ்தவம் தான். எம்புட்டு தைரியம் இருந்தா நம்ம ஊடுக்குள்ள பூந்து இப்படி நகையெல்லாம் ஆட்டையை போட்டிருப்பானுங்க. இன்னைக்கு ரெண்டுல ஒன்று தெரியாம நான் விட மாட்டேன்.
ஆமா ஆமா, எங்க ஒட்டுமொத்த உழைப்பும் அங்கதானே இருக்கு.
நகையை யாரு எடுத்தாங்கிறத போலீஸ்காரங்க வந்தாங்க, கண்டுபிடிச்சு கையில கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஐயா, எதுக்குயா போலீஸ் எல்லாம்? எதுக்கு அம்புட்டு தூரம் போய்கிட்டு? அம்மா, அப்புறம் என்ன பண்ண சொல்றீங்க? போனா போதுன்னு விட்டுட்டு உட்கார சொல்றீங்களா?
ஆமாம்மா, தம்பி சொல்றது சரிதான். போலீஸ் வந்தாதான் நகை எடுத்தவனை கண்டுபிடிக்க முடியும்.
ஐயோ, இது நம்ம எதிர்பார்க்காததால இருக்கு. அலமேலு, நீ அந்த ஜெயில் கம்பிக்குள்ள நின்னா எப்படி இருக்கும்? ஐயோ. அண்ணே, நீங்க போலீஸ்க்கு போனை போடுங்க.
ஆ சரி தம்பி.
அம்மா நிறுத்துங்க.
ஏம்மா ஏன் போலீஸ்க்கு ஃபோன் பண்ண வேணாங்கிற?
எனக்கு நகை எடுத்தது யாருங்கிறது தெரியும்.
என்னது, இவளுக்கு தெரியுமா? உமா, விளையாடாத. நகை எடுத்தது யாருன்னு உனக்கு எப்படி தெரியும்?
தெரியுங்க.
அப்ப சொல்லுமா, யார் நகை எடுத்தா?
அடி சொல்லுடி, யார் அந்த நகை எடுத்தது? நகை எடுத்தது வேற யாரும் இல்ல, உங்க அம்மா தான்.
ஐயோ, கழுகுக்கு மூர்க்கு வேர்த்த மாதிரி இவன் நம்மள கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாரே. இவ சொன்னா நம்ம ஒத்துக்கணுமா? இப்ப பாரு எப்படி சமாளிக்கிறேன்னு. தேவையில்லாம வார்த்தையை விடாத, அப்புறம் எதுவும் நல்லா இருக்காது பாத்துக்க.
ஏங்க, நான் ஏங்க பொய் சொல்ல போறேன்? உங்க அம்மையை சொல்லி எனக்கு என்ன ஆக போகுது?
அடியே, நான் உனக்கு என்னடி பாவம் பண்ணேன்? என் மேல இம்புட்டு பெரிய பழிய தூக்கி போடுற. நான் ஒன்னு அப்பப்ப திட்டுறதை மனசுல வச்சுக்கிட்டு என் மேல இம்புட்டு பெரிய பழிய போடுற, அப்படிதானே? பாத்துக்கங்கய்யா, பாத்துக்கங்க. நீங்க ரெண்டு பேரும் நிக்கிறப்பயே என் மேல எப்படி ஒரு பழிய போடுறான்னு பாத்துக்கங்க. உங்க ஆத்தா அப்படிப்பட்டவளா? நீங்களே சொல்லுங்க பாப்போம். அடியே உமா, எங்க அம்மா தான் அந்த நகை எடுத்தாங்கங்கிறீல, உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கு? அப்படி கேளுடா, நான் பெத்த மவனே. சொல்லுடி சொல்லு, உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கு? பாத்தியாடா எப்படி வாயடைச்சு போய் நிக்கிறான்னு. அவள்கிட்ட ஆதாரம் இல்ல, சும்மா என் மேல பொய் புலி போட்டு பாத்திருக்கா. பாத்துக்க, உன் அம்மாவை இந்த வீட்டை விட்டு துரத்தி அசிங்கப்படுத்துறது உன் பொண்டாட்டிக்கு அம்புட்டு சந்தோஷம். முதல்ல இவளை ஆதாரத்தை எடுக்க சொல்லு.
இல்லைங்க.
உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா இல்லையா? அம்புட்டு தான். பதில சொல்லிட்டு அடுத்த வேலையை பேசு. வேற எதையும் நான் கேட்கல.
என்கிட்ட ஆதாரம் இருக்கு, இருக்கு, இருக்கு. நீ கேட்டீங்களே ஆதாரம், இந்த புடிங்க, படிங்க.
என்னம்மா அது?
உங்க தம்பியே படிப்பாரு மாமா, கேளுங்க.
ஐயோ, இவன் கூப்பிட்ட அவசரத்துல இந்த நோட்டை மேலேயே வச்சுட்டு வந்துட்டோமா? போச்சு, இன்னைக்கு செத்தம். என்னது இது?
முதல்ல படிங்க.
என்னவனே, அதான் உமா இம்புட்டு தூரம் சொல்லுதுல, என்ன இருக்குன்னு எல்லாருக்கும் கேட்குற மாதிரி படி.
அண்ணே, இவ சொல்றதை கேட்டுக்கிட்டு அம்மாவை சந்தேகப்படுறதா?
சபை வரைக்கும் வந்துருச்சு இல்லையா, படி.
தேவி ஃபைனான்ஸ் கடை, பெறுநர் அலமேலு சரஸ்வதி, நீங்கள் அடகு வைத்த நகை ரூபாய் 5 லட்சம் மதிப்புள்ள நகைக்கு வட்டி கட்ட வேண்டிய காலத்தவணை முடிவடைகிறது. எனவே உங்கள் வட்டித் தொகை 50,000-த்தை எடுத்துக்கொண்டு விரைவில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு தேவி அடகு கடை. ஐயோ அலமேலு, விழுந்துருடி, தப்பிக்க வேற வழியே இல்லை, மாட்டின. ஏம்மா என்ன இதெல்லாம்? ஐயா சின்னவனே பெரியவனே, என்ன மன்னிச்சிரியா? உன் ஆத்தா தெரியாம ஏதோ தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க. நான் பண்ணது பெரிய தப்பு தான். கையெடுத்து கும்பிட்டு உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கேன், என்ன மன்னிச்சிருங்கய்யா. எம்புட்டு போய் எம்புட்டு பித்தலாட்டத்தனம். ச்சே, உங்களை நம்பினதுக்கு.
ஏம்மா என்னம்மா இது? 5 லட்ச ரூபாய்க்கு என்ன பண்ணீங்க?
ஐயா அது வந்து.
என்னம்மா வந்து போயின்னு?
அம்மா, இது உங்க அம்மா மட்டும் பண்ண காரியமே தெரியல. ஆமா, உமா சொல்றது வாஸ்தவம் தான். இது அத்தை மட்டும் சம்மந்தப்பட்ட மாதிரி தெரியல, வேற ஏதோ இருக்கு.
அம்மா உண்மையை சொல்லு. இல்லையா? அடியே உமா, அந்த அருவாள் எடு. வேணாம் ஐயா வேணாம், இது சொல்லிடுறேன். அது ஒண்ணும் இல்லையா, உன் தங்கச்சி வீட்டுக்காரர் இருக்கார்ல, ஒரு பொழப்புத்தனம் பண்ணாம சும்மாவே வெட்டியா சுத்தி சுத்தி வந்தார் இல்லையா? ஆமா, அவன் தான் வேலை வெட்டிக்கு போகாத வெறும் பையனாச்சே. இப்ப கூட காரை வாங்கிட்டேன்னு குறுக்க முறுக்க சுத்தி வரானே தவிர எப்படி வாங்கினான்னு ஒன்றும் தெரியல. ஐயா அவனுக்கு பொழப்பு வேணும்னு உன் தங்கச்சி என்கிட்ட வந்து ஒரே அழுக, கையில பணம் இல்லம்மா, ஏதாவது கொடுத்து உதவி பண்ணுன்னு. அதுக்கு தாயா இந்த நகையெல்லாம் அடகு வச்சு அவளுக்கு 5 லட்சம் ரூபா கொடுத்தேன்.
யார் வீட்டு நகை யாருக்கு தூக்கி கொடுக்கறது?
அந்த வெறும் பைய நம்ம வீட்லயே காசை ஆட்டையை போட்டுட்டு நம்மளையும் என்ன பேச்சு பேசுறான். இன்னைக்கு அவனை கொல்லாம விட மாட்டேன். இன்னைக்கு அவன் சாவி என் கையில தான்.
விடாதீங்க மாமா, விடாதீங்க. இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும்.
அம்மா, புருஷன் பொண்டாட்டி எங்க? எங்கேயோ வெளியே போனாங்க ஐயா. ஆரன் சத்தம் கேக்குது, அந்த நாயா தான் இருக்கும்னு நினைக்கேன். இன்னைக்கு விட மாட்டாதுங்களே.